ஹாய் எல்லாருக்கும், welcome to our channel DD moments vlog. இன்றைக்கி நம்ம Lemon rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இது. அதுக்கு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிக்கிட்டு அது சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிதம் பொரிய விடுறேன். அது கூடவே கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்து நான் பொரிய விடுறேன். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா முழு உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிய விடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இது கூடவே நிலக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலையை நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொரிய விடுங்க. நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா அது கூட 2 பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாவும் நல்லா பொரியட்டும். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் ஜிஞ்சர் சேர்த்துக்கிறேன். பொடி பொடியாக இஞ்சியை நறுக்கி வச்சுருக்கேன், அந்த இஞ்சியை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே அரோமா நல்லா வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நம்ம கலந்து விடும் போதுமே நல்ல ஸ்மெல் வரும். அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூளை விட கட்டி பெருங்காயமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுதான் நமக்கு கலர் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு 2 லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதோட சாறு எடுத்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு, ரசத்துக்கு தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இந்த ரசம் நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ரசம் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. ரசம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் இது செஞ்சு கொடுக்கலாம். இது கோகோனட் ஆயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரசம் நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சீவி இறக்கி வச்சுக்கலாம். சாதம் நல்லா பொல பொலன்னு சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு உதிரி உதிரியான சாதத்தில் கொஞ்சமாக நான் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆயில் கொஞ்சமாக நம்ம விட்டுக்கலாம். இது மேலேயும் கொஞ்சமாக கோகோனட் ஆயிலே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து டேஸ்ட் நல்லா இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரசத்தையும் எல்லாத்தையும் நம்ம இதில் கலந்துடலாம்.
ஒரு கப் ரைஸ்க்கு 2 லெமனோட
சாறு வந்து கரெக்டாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ரைஸில் விட்டுட்டு மெதுவாக கலந்து விடணும், இல்லைன்னா சாதம் வந்து உடஞ்சிரும். அதனால் உதிரி உதிரியாக இருக்கும் போதே நம்ம வடித்து எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா அரிசிலையும் செய்யலாம், இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப கலர்ஃபுல்லான எம்மியான lemon rice ரொம்பவே ரெடி ஆகிடுச்சு, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.